வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ தேங்காய் பால் முறுக்கு அல்லது வெட்டு முறுக்கு என்று சொல்வது ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் முறுக்கு. வாங்கோ, இந்த முறுக்கு நான் எப்படி செய்தனான் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தேங்காய் பால் முறுக்கு தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் வந்து அரை கிலோ சிவப்பு அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி 1/4 கிலோ வெள்ளை அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். இப்போ உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சீனி எடுத்துக்கொள்ளலாம். மற்றது தேங்காய் பால் எடுத்து புளிஞ்சு எடுத்து காய்ச்சி வச்சிருக்கிறேன். தேங்காய் பாலை காய்ச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எள்ளு போட்டுக்கொள்ளலாம். எனக்கு விருப்பம் இல்லாதபடியாக நான் எள்ளு போடையில. எள்ளு போட்டு செய்கிற முறுக்கு நான் இன்னொருக்கா செய்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இதில் எள்ளு போடாமல் தான் நான் இனிப்பு முறுக்கு செய்ய போகிறேன், தேங்காய் பால் முறுக்கு. வாங்க, இந்த தேங்காய் பால் முறுக்கு நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து நான் மிக்சிங் பவுல் எடுத்திருக்கிறேன். அதில் இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த மாவை இதில் போட்டுக்கொள்ளுவோம். உங்கள் இதில் வந்து அவிச்ச கோதுமை மாவும் போட்டு செய்வினா, நான் வந்து தனி அரிசி மாவில் செய்கிறபடியாக ரெண்டு அரிசி மாவையும் கலந்து செய்கிறேன். உங்களுக்கு இதில் கோதுமை மாவு போட விருப்பம் என்று சொன்னால் வெள்ளை அரிசி மாவை நீங்கள் கட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி கோதுமை மாவு, அவிச்ச கோதுமை மாவு போட்டுக்கொள்ளலாம். இதில் வந்து நான் உரைப்பு முறுக்கு செய்து போட்டிருக்கிறேன். ரவையிலும் ஒரு முறுக்கு செய்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவையும் இந்த வீடியோக்குள்ள உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். வேணுமனாக்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாவுக்குள்ள தேவையான அளவு நான் சீனி போட்டுக்கொள்ளுறேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்போ இந்த முறுக்குக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். கொடுத்துட்டு இந்த தேங்காய் பாலை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வந்து உங்களுக்கு தேங்காய் பால் விட விருப்பம் இல்லாட்டி நீங்கள் வந்து சும்மா ஹொட் வாட்டர் விட்டு நீங்கள் குழச்சி எடுத்துக்கொள்ளலாம். தேங்காய் பால் விட்டு குழச்சிங்கன்னா இந்த வெட்டு முறுக்கு வந்து சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, என்ன தேங்காய் பால் காணாத நான் விட்டு கொள்கிறேன் முழு பாலையும். இல்லை விட்டு குழச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மாவை குழச்சிட்டு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவை வந்து நீங்கள் சப்பாத்தி மா இல்லாட்டி இடியப்பத்துக்கு குழைக்கிற பருவம் மாதிரி நல்லா கையால் பிணைஞ்சு குழச்சி எடுத்துக்கொள்ளுங்க.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் எடுத்த தேங்காய் பால் எனக்கு வந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது. நான் ஒரு தேங்காயை திருவி பால் எடுத்து வச்சிருந்தேன்னா, தேங்காய் பால் முறுக்குக்கு ஃபுல்லாகவே நீங்கள் தேங்காய் பாலில் குழைச்சா தான் அந்த முறுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கு மா வந்து ரெடி ஆயிட்டுது. இது இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ வந்து நான் முறுக்கு புளிய போகிறேன். பாருங்க, முறுக்கு மா வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ இதுதான் முறுக்குரல் புளியறதுக்கு. இப்போ வந்து நான் இது வந்து பாருங்க, இந்த அச்சு இருக்குது, மற்றது இந்த அச்சு பாருங்க, இந்த அச்சு. இப்போ இந்த அச்சில் தான் நான் வந்து முறுக்கு புளிய போகிறேன். அந்த அச்சையே போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இந்த உரலுக்கு தேவையான அளவு நான் மாவு எடுத்து பாருங்க இப்படியே உருட்டிட்டு இதில் வச்சுக்கொள்கிறேன். இப்போ நான் நீளமாக புளிஞ்சு கொள்கிறேன் முதல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சின்ன சின்ன ஒரு அளவான இதாக கட் பண்ணிட்டு பாருங்க இப்படி செய்து எடுத்துக்கொள்கிறேன். பாருங்க, உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதே மாதிரி நீங்கள் இந்த இனிப்பு முறுக்கை செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த முறுக்கு வந்து ஈஸியாகவே புளிஞ்சு கொள்ளலாம் சுவமா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்படியே இப்போ வந்து நான் ஒரு டிசைன் செய்து காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. அதே மாதிரி திருப்பி உங்களுக்கு இன்னொரு டிசைனில் புளிஞ்சு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இனிப்பு முறுக்கிலேயே வந்து அந்த உரைப்பு முறுக்குக்கு சுத்துவம் இப்படி சுத்து முறுக்கு மாதிரியும் நீங்கள் செய்து கொள்ளலாம் பாருங்க. இப்படியே நீங்கள் சுற்றியும் எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்றாலே உங்களுக்கு தெரியுது பாருங்க எவ்வளோ அழகாக வருதுன்ட்டு. இப்போ நான் உங்களுக்கு என்ன ஒரு அச்சு மாற்றிட்டு புளிஞ்சு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெட்டு முறுக்கு அச்சு போட்டிருக்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லி இதையும் இப்படியே நீள நீளமாகவே நாங்கள் புளிஞ்சு எடுத்துக்கொள்வோம் முதல்ல. இதை வந்து உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. வெட்டி இப்படி பாருங்க எடுத்துக்கொள்ளுங்க.
உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நீங்கள் இந்த தேங்காய் பால் முறுக்கை செய்து கொள்ளலாம். இப்போ பாருங்க, எல்லாம் புளிஞ்செடுத்து வச்சிருக்கிறேன். வாங்க, இப்போ நாங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடேறிட்டது. இப்போ நாங்கள் புளிஞ்செடுத்து வச்சிருக்கிற இந்த முறுக்குகளை போட்டு பொரிச்செடுப்போம். இப்படியே ஒன்று ஒன்றா போடுவோம். பார்த்தீங்கன்னா இப்போ மேலால் பாருங்கள், பொரிஞ்ச உடனே மேலால் வருது எண்ணெயில் பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லி. முதல்ல இதை போட்டு பொரிச்செடுப்போம். ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு நேரம் கொடுத்து தான் பொரிக்க வேணும். இப்போ இது வந்து நான் சுத்து முறுக்கு மாதிரி இனிப்பு முறுக்கை செய்திருக்கிறேன். அதால் அது மட்டும் முதல்ல போட்டு பொரிச்செடுப்பேன். பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரையில் நாங்கள் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முறுக்கு வந்து நல்லா பொரிஞ்சிட்டு பாருங்க. இப்போ இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க எப்படி வந்திருக்கு அந்த முறுக்கு, சூப்பராக வந்திருக்கு. இப்போ அடுத்த டிசைனை நாங்கள் போட்டுக்கொள்வோம். பாருங்க, இதே மாதிரியே எல்லா வெட்டு முறுக்குகளையும் நாங்கள் இந்த சுட்டு எடுத்துக்கொள்ளலாம் எண்ணெயில் போட்டு. இது வந்து நல்ல டேஸ்டாகவும் சுவையாகவும் இருக்கும் இந்த தேங்காய் பால் முறுக்கு. நீங்கள் தனி தேங்காய் பால்லே மட்டும் குழச்சி செய்து பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும், சூப்பராக தேங்காய் பால் முறுக்கு வந்து ரெடியாக இருக்குது பாருங்க. உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குது. நீங்களும் ஒருக்கா இந்த தேங்காய் பால் முறுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.